Guruvae Saranam நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற மகான், இவர் பேர் பொன்மணி தட்டார் அப்படின்னு பேர். இந்த மகானுடைய சமாதி எங்க இருக்கு? ஜீவ சமாதி தஞ்சாவூர்ல இருக்கு. தஞ்சாவூர்ல எந்த இடத்துல இருக்கு? தஞ்சாவூர்ல நம்ம அத்தனை பேருக்கும் பிரகதீஸ்வரர் கோவில் தெரியும். பெரிய கோவில்னு சொல்லுவோம். அங்க இருக்கிற இறைவனை பிரகதீஸ்வரர் என்று அழைப்பார்கள், பெருவுடையார் என்றும் அழைப்பார்கள். இந்த கோவிலுக்கு பக்கத்துல சிவகங்கை தீர்த்தம், சிவகங்கை குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு நடுப்புற பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கோவில் காணப்படும், ஒரு சிறு கோவில் காணப்படும். அந்த கோவில்ல தான் இவருடைய சமாதி இருக்கு, ஜீவ சமாதி. இப்ப தஞ்சாவூர்ல இந்த பிரகதீஸ்வரர் கோவில் கட்டப்பட்டு சுமார் ஆயிரம் ஆண்டுகள் தாண்டியாகிவிட்டது. அந்த கோவிலை கட்டினவன் ராஜராஜ சோழன், நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அந்த கோவிலை அந்த சோழ மன்னன் அந்த காலத்துல எப்படி கட்டியிருப்பான், எந்த விதமான ஒரு தொழில்நுட்ப வசதிகளும் இல்லாமல், ஒரு பொறியியல் திட்டமும் இல்லாமல் இருந்த காலத்துல சாதாரணமான மனிதர்களை கொண்டு எப்படி கட்டியிருப்பான்னு இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள் இல்லையா? ஒரு பெரிய பில்டிங் கட்டணும் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் கிரேன் வேணும், நிறைய டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் வேணும். அது இல்லாம பண்ண முடியாது. அன்னைக்கு முழுக்க முழுக்க மனிதனுடைய உழைப்பு. இன்னைக்கும் அந்த தஞ்சாவூர் பெரிய கோவிலை பற்றி எத்தனையோ புது புது தகவல்கள் ஆச்சரியப்படும் விதத்துல நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அந்த கோவிலை கட்டின ராஜராஜன் அந்த காலத்துல அந்த கோவில்ல அந்த பிரதான கோபுரத்துல தங்கத்தகட்டினால வேய்ந்தான் அப்படின்னு சொல்றாங்க. தங்கத்தகடு நினைச்சு பாருங்களேன். அந்த கோவில் பெரிய கோபுரம் முழுக்க தங்கத்தகடுகளால் வேயப்பட்டிருந்ததாம். ஒரு நிலவு பிரகாசிக்கிற சமயத்துல, ஒரு சூரியன் ஒளிருகின்ற சமயத்துல அந்த தங்கத்தகட்டின் மேலே அந்த கதிர்கள் பட்டு பிரதிபலிக்கிற போது அத்தனை அற்புதமாக இருக்கும் அந்த கோவில். அந்த கோவிலை கட்டின ராஜராஜ சோழன் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு ரொம்ப பாடுபட்டான். ஏன்னா தஞ்சாவூர்ல மலையே கிடையாது. எங்கோ திருச்சிக்கு பக்கத்திலிருந்து மலையை வெட்டி கற்களை கொண்டு வந்தான். யானைகள் மூலமாக, மனிதர்கள் மூலமாக கொண்டு வந்து கோவிலை கட்டி முடிச்சிட்டான். அந்த கோவிலை கட்டி முடிச்ச பிறகு மன்னன் ராஜராஜனுக்கு ஒரு பூரிப்பு. இப்ப நம்ம வீட்டுல நம்ம வீட்டு பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கு. பல வருடங்களாக மாப்பிள்ளை தேடுறோம், கல்யாணம் அமையலை. திடீர்னு ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு கல்யாணம் முடிஞ்சாச்சு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு அன்னைக்கு ராத்திரி இந்த பொண்ணோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பா ஒரு பெரிய பாரம் நம்ம கிட்டேருந்து போயாச்சு, இந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணிட்டோன்னு ஒரு நினப்பு, ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதே போல அன்னைக்கு ராஜராஜனுக்கு, ஆஹா இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தை முடிச்சிட்டோம், மிகப்பெரிய காரியம் இது, இறைவனோட அருளால இந்த காரியம் நிறைவேறியாகிவிட்டது அப்படின்னு ராஜராஜன் பூரிப்போடு இருக்கிற போது அவனுக்கு தூக்கம் இல்லை. ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணத்துல இருக்கோம் அப்படின்னா தூக்கம் வராது. ஏதோ ஒரு சோகத்துல இருக்கோம், ஏதோ ஒரு பயத்துல இருக்கோம் அப்படின்னாலும் தூக்கம் வராது. இந்த ராஜராஜனுக்கு சந்தோஷத்தின் காரணமாக இன்னைக்கு தூக்கம் வரல. புரண்டு புரண்டு படுக்கிறான். தன்னுடைய மஞ்சத்துல, தன்னுடைய படுக்கையில புரண்டு புரண்டு படுக்கிறான், தூக்கம் வரல. லேசா கண்ணயர்கிறான். அப்ப அவனுக்கு ஒரு அசரீரி வாக்கு வருகிறது. கனவுல ஒரு அசரீரி வாக்கு. இப்ப நல்லா நம்ம உறங்கி தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னா நம்ம டக்குன்னு விதிர் விதிர்த்து எழுவோம், ஏதோ ஒரு வார்த்தைகளை கேட்டுட்டு. அது போல ஒரு அசரீரி வாக்கு. என்ன வாக்கு தெரியுமா? அந்த அசரீரி வாக்கு ராஜராஜனுக்கு சொல்றது, மன்னா உன்னுடைய மறைவிலும், மறைவினா மறப்பு, ஒரு மறைவா வைக்கிறது மர, உன்னுடைய மறைவிலும் இடைச்சியின் நிழலிலும் பொன்மணி தட்டாரின் இதயத்திலும் யாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உன்னுடைய மறைவிலும் இடைச்சியின் நிழலிலும் பொன்முடி தட்டாரின் இதயத்திலும் யாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஈஸ்வரன் சொல்றார், சர்வேஸ்வரன். இதனுடைய பொருள் என்ன? ராஜராஜனுக்கும் புரியல, நமக்கும் புரியல தானே? இதனுடைய விளக்கத்தை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.